அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனும் வல்லமை உள்ள வார்த்தையானது உனக்கு நன்மை செய்யும். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நன்மை செய்கிற தேவனுடைய வார்த்தையானது இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரிஹாலதர போக்கப நகுது ரிஹலதர போஷியாந்த லகதன மோக்கது நீமனகலதலபோ ரீமோக்கபா ரகலது ரிஹாந்த நகாது நமோனத நீசிக்கலது நீயானத நமா நீமா கபோ ரபலகதர ஹந்தர ஹோது நீமனகலதல போஷபல ஹுந்தனகதனமோ திமாக்கபோ ரப லகது ரீகல ஹந்தனஹா தீஷமானதர போக்கப ரகுது ரபலகதலபோ திகாந்து ரீம நகலதல போக்கம நகுது ரீம நகதல போஷபல ஹுந்தனகதனமோ தீமா கபனகதல போது நீஹந்தனஹா தீமானகதல போது ரிஹந்தோரி மனகதலபோ ரீமா கபோரகலதல போஷபல ஹுந்தனகதனமா திமீனிதிலே மெக்கபர ஹுந்தலகதனம கப தினகலதன மோக்கமனகதனமோ ரீம கபரகலதர போஷியாலது நிமி கபனகதனமோ தீகந்தலகாது நமோனகதல போஷபலகதலபோ. நான் எதிர்பார்த்திருக்கிற நன்மையை தேவன் ஏன் எனக்கு கொடுக்கவில்லை, தேவன் ஏன் என் வாழ்க்கையில் இந்த தீமைகளை அனுமதிக்கிறார் என்று ஒரு புலம்பலோடு காணப்படுகிறாயோ? ரீமானகதலபோ கபரகதலபோ ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ. என் வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உனக்கு நன்மை செய்யாதோ? ரீமாக்கபோ ரபலக தூரிஹந்தரபோ தீமானதரபோ ஷபலகதரபோ. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் அது பூமியை நனைத்து ரிமாக்கபோ ரபலுகு துரிகந்தலகதனமோ அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து ரியாலதல போக்கமனகதலபோ தீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ. விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறதை போல என் வாயிலிருந்து புறப்படுகிற என் வார்த்தைகளும் ரீமானகதலபோ துரிகந்தலகதலபோ அது நான் விரும்புகிறவைகளை செய்து ரீமாக்கபா ரகலதலபோ அது வெறுமையாய் திரும்பாமல் ரீமாக்கபோ ரகதலபோ நான் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்குமே. ரீமானகலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமன பாலகதர பாதுரிஹந்தரபோ. என் வல்லமையும் ஜீவனுள்ள வார்த்தை உன்னை உருவாக்குமே. ரீமாக்கபோ ரபலுகு துரியாந்தனமோ. என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உன்னை பிழைக்கச் செய்யுமே. ரீமானகதலபோ துரிஹந்தலகதலபோ ரீமானகதலபோ. என் வல்லமை உள்ள வார்த்தை உன் வாழ்க்கையில் இல்லாதவைகளை உருவாக்குமே. ரீமானகது ரிகாலது ரீமனகதலபோ. என் வல்லமையும் ஜீவனுள்ள வார்த்தை உன் வாழ்க்கையில் நன்மை செய்யுமே. ரீமானகதலபோ துரிகலதலபோ. என் வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உன் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதா இருக்கிறதே. ரீமானதர போஷபல குந்தனகதனமோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ. உன் இருதயத்தின் நினைவுகள் எண்ணங்கள் எனக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. தீமன போலகதரி ஹந்து ரீமனகதலபோ. உன் வழிகள் எனக்கு முன்பாக செம்மையானவைகளாயிருப்பதாக. ரீமனகாலதல போது ரீமனகதலபோ. எனக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக.
தீம நகோலத நிகந்தலகதலவோ, எனக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொள்வாயாக. தீம நகோலதல போஷபலகதலவோ, எனக்கு முன்பாக நலமானவைகளையே நீ செய்வாயாக. ரியாலதல வாக்கதுரி மனகதலவோ ரீமான கந்துனி மனகதலவோ, என் வார்த்தையிலால நீ நன்மையானவைகளை பெற்றுக் கொள்வாய். ரீமனகதரிஹான் துரி மனகோலதலவோ. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, அவருடைய வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உனக்கு நன்மை செய்யும், உன்னை உருவாக்கும். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தையினாலே நீ பிழைப்பாய். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உன் வாழ்க்கையில் இல்லாதவைகளை உருவாக்கும். தேவனுடைய வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உனக்கு நன்மை செய்யும். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறதை போல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளும் அது வெறுமையாய் திரும்பாமல் தேவன் விரும்புகிறவைகளை செய்து தேவன் அனுப்பின காரியமாகும்படி அது வாய்க்குமே. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய வல்லமையும் ஜீவனுள்ள வார்த்தையினால நிச்சயமாக பிழைக்கவே பிழைப்பாய். நிச்சயமாகவே நீ நன்மையானவைகளை பெற்றுக்கொள்வாய். தேவனுடைய வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உன் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதா இருக்கிறதே. தேவனுக்கு முன்பாக உன் இருதயத்தின் நினைவுகள் எண்ணங்கள் பிரியமாயிருப்பதாக, உன் வழிகள் செம்மையானவைகளாயிருப்பதாக. நீ தேவனுக்கு முன்பாக உண்மையாய் உத்தமமாய் நடந்து கொள்வாயாக. தேவனுக்கு முன்பாக நலமானவைகளையே நீ செய்வாயாக. நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தையினாலேயே நீ நன்மையானவைகளை பெற்றுக்கொள்வாய். தேவனுடைய வார்த்தையின்படி கற்பனைகளின்படி நீ செயல்படுவாயாக. இதோ தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்திற்குள் உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். அவருடைய கற்பனைகளின்படி வார்த்தைகளின்படி நீ செயல்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க, நகர் அதே பரலோக ராஜ்யமாய் அந்த நகரத்துக்குள் தேவனோடு கூட பிரவேசிக்க தகுதியான பாத்திரமாய் தேவனுடைய வருகையில காணப்பட நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. அந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செஞ்சீங்களே, இரக்கம் பாராட்டினீங்களே, ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வார்த்தையினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நலமானவைகளை அருளுகிறவரே, உம்முடைய வார்த்தையினாலே உம்முடைய பிள்ளைகளை உருவாக்குகிறவரே, உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை பிழைக்க செய்யுமே. ஹாலே லூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய கற்பனைகளில் செயல்படுகிற பிள்ளைகளை தகப்பனே உம்முடைய ராஜ்யத்துக்குள் அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் தகப்பனே பரலோக நகரத்துக்குள் பிரவேசிக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகலதர போஷப லகுந்தல காது நீமனகதல போக்கப ரகுது ரீபலகதலபோ தியாலது நீமனகந்தல காது நமோக்கப ரகலத ரிஹாந்து ரீ மனகதலபோ ரீமா கபோ ரபலகத ரிஹாந்து ரீம நகலதலபா தீமா கபோ ரபலக தூரிஹந்தலஹா தீமன பாலகத ரிஹாந்து ரீ மனகதல போக்க மனகதலபோ ரீமா கபோ ரகுலுது ரீகலதரமா தீம நிகந்தலகாது நமனதர போஷபலகதனமோ திமீனிதிலே பீக்கப ரகுது ரீமனகதல பாக்கது நீகந்தலகோ திமானகதல போஷப லகுந்தனகதன மாக்கப தீனிகலதனமோ ரியாலது ரீமி கபோ ரபுலுகு துரிஹாந்தனமா தீமனகலத ரபோஷப லகுந்தனகதன மாக்கப தின்னிமனகதலபோ ரீ மாக்கபோ ரபுலுது ரிஹாந்தனகாது நமோனதன மஷப லகுந்த நிகானது நிம கபனகதனமோ. ஆம் தகப்பனே, இந்த நேரத்தில் கூட தேவன் ஏன் என் வாழ்க்கையில் நான் விரும்புகிற நன்மையான வேளை எனக்கு அருளவில்லை, தேவன் ஏன் எங்க இந்த தீங்கை என் வாழ்க்கையில் அனுமதித்தார் என்று ஒரு புலம்பலோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆத்துமாக்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ரீமா கபோ ரகலதரபா, உம்முடைய வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுமே. ரீமானகதல போது ரீகந்தலகா, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அது அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பு முளை தகப்பனை விளையும்படி செய்து அப்பா விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறதை போல உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது வெறுமையாய் திரும்பாமல் நீர் விரும்புகிறவைகளை செய்து நீர் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்குமே. உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தையினாலே பிழைப்பார்களே. ரீமானகதல வாக்கது நீமனகதலபோ, உம்முடைய வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை உருவாக்குமே. உம்முடைய வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இல்லாதவைகளை உருவாக்குமே. ரீமாக்கபோ ரபலுது ரிஹாலதலபா ரீமான ஹந்து லீம நகதலபோ ஷபலகதலபோ, உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தையினாலே பிழைப்பார்களே, பிழைத்திருப்பார்களே. ரீமாக்கப நன்மையானவைகளை பெற்றுக் கொள்வார்களே. ரீகபா ரகலத ரஹந்து ரீமனகதலபா ஒராதரபோ ஷபலகதலபா தீமினிகலகதலபோ கபனகதலபோ ரீமாக்கப ரகலத ரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகலதலபோ ஷபலகதலபோ ரீமாக்கப ரகதலபோ ரீமனகதலபோ. செம்மையாய் நடக்கிறவர்களுக்கு உம்முடைய வார்த்தை நன்மை செய்யுமே. ரீமாக்கபோ ரகலதரபா, உம்முடைய வல்லமையும் ஜீவனும் உள்ள வார்த்தை ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய இருதயத்தின் யோசனைகளையும் எண்ணங்களையும் அது வகையறுக்கிறதா இருக்கிறதே. தீமாக்கபோ ரபுலுகு துரிகலதலபோ ரீமனகதலபோ, உம்முடைய வார்த்தையினாலே உம்முடைய பிள்ளைகள் நன்மையானவைகளை பெற்றுக் கொள்வதற்கு ரீமானகதலபோ உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகள் உமக்கு முன்பாக செம்மையா இருப்பதாக. ரீமாக்கபோ ரகலதலபோ, அவருடைய இருதயத்தின் எண்ணங்கள் யோசனைகள் உமக்கு முன்பாக பிரியமா இருப்பதாக.
தீமி நீம நகாலதலபோ. உமக்கு முன்பாக உண்மை உத்தமமாய் நடந்து நலமானவைகளையே செய்வார்களாக. ரீம நகாலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமனகலதலபோ ஷபலகதுரியா துரிமனகதலபோ ரீமாக்கபரகதலபோ துரி ஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபலகதலபோ. உம்மிடத்திலிருந்து நன்மையானவர்களை பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு தடுக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வழிகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு தகப்பனே உமக்கு பிரியமில்லாத வழிகள் மாறி போவதாக. ரீகபா ரகுந்தலகா துண்ணமனதலபோ ஷபலகந்தலபோ தீமாக்கப ரபலகது ரியாலது ரீமா கமனகதலபா தீகந்தல ஹோதன்ன மாக்கப நகது நீமனகதலபோ. பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்பட்டு போவதாக. ரீ மினிகிலதலபோ ஷபலகதலபா ரீகம நகதலபோ துரி ஹந்தரபோ. முறுமுறுப்புகளை புலம்பல்களை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிந்து போவதாக. ரீகமா நகலதலபோ ஷியாந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலபோ. உம்முடைய வார்த்தையினாலே நன்மையானவைகளை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய வார்த்தையின்படி கற்பனைகளின்படி செயல்பட்டு தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யமாகிய தகப்பனே பரலோக நகரத்துக்குள் பிரவேசிக்கிற பாத்திரங்களாய் ஹல்லேலூயா உம்முடைய வருகைக்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருப்பார்களாக. ரியாலது ரீம கபனகன் துரீமனகதலபோ. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் விலக்கி உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா தகப்பனே. அப்பா, இயற்கையின் சீற்றங்களால பஞ்சங்களினால யுத்தங்களினால பலவித தீமைகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு விசையா இரக்கம் பாராட்டுங்கப்பா. நீர் இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. ஒரு விசையா எழுந்தருளுவீராக, ஒவ்வொரு தேசங்களிலே எழுந்தருளுவீராக. விசேஷத்தை பாதுகாக்கிற கரம் அப்பா ஒவ்வொரு தேசங்கள் மேல அமரட்டும் ராஜா. தீமைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு ஒரு விசையா இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. இந்த எல்லா தீமைகளும் அப்பா இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்வதை அப்பா ஒவ்வொரு தேசங்களும் விசுவாசிக்கட்டும், குடும்பங்களும் ஆத்துமாக்களும் விசுவாசிக்கட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும் தகப்பனே. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே தகப்பனே உம்முடைய வெளிச்சத்தினாலே திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கர்த்தருடைய வெளிச்சம் தகப்பனே பிரகாசிக்கட்டும் தகப்பனே. இதோ சீக்கிரமாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யமாகிய நகரத்துக்குள் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்முடைய வருகையில தகப்பனே பரலோக நகரத்துக்குள் பிரவேசிக்க தகுதியான பாத்திரங்களாய் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.